ஊசிக்கும் வையா அவ்வலம் பித்தகுவல்லா. புகழும் புகழ்ச்சியுமே வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் அன்பும் அருளும் நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், இன்னும் அவர்களை பின்பற்றியவர்கள் மீதும், இன்னும் இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இஸ்லாம் தோன்றிய காலம் முதல் இன்று வரையிலும் நாள்தோறும் இஸ்லாத்திற்கு எதிரான விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் வந்து கொண்டேதான் இருக்கின்றது. அதன் வரிசையில் ஒன்றுதான் இஸ்லாம் அனுமதித்த பலதார மணம். அதை குறித்து இறைவன் திரு திருமறையில் கூறுகின்ற போது, ஃபன்கிஹு மா தாபலக்கும் மினன் நிசாயி மஸ்னா வ சுலாச வ ருபா என்று கூறுகின்றான். நீங்கள் நாடியவாறு மூன்றோ நான்கோ இரண்டோ பெண்களை திருமணம் செய்து கொள் என்று கூறுகின்றான். இன்றைய இஸ்லாமிய எதிரிகள் இது பெண்களுக்கு பெண்களின் உரிமைக்கு எதிராக அவிழ்த்து விடப்பட்ட வன்முறை என்று கூறுகின்றார்கள். ஆனால் உண்மையில் தப்சீருல் முனீரில் இந்த ஆயத்து வருவதற்கு முன்னால் அரபியர்கள் எப்படி இருந்தார்கள் என்று வருகின்ற சம்பவத்தில், கானூ யதரஹஸூன ஃபின் நிசாஇ வ யதஸவ்வஜூன மா ஷாஉ, பெண்களை மட்டமாக எண்ணிய அரபியர்கள் நாடியவாறு திருமணம் செய்து கொண்டார்கள். ருப்பமா அதலு வ ருப்பமா லம் யஅதில், சில வேளை நீதமாக நடப்பார்கள், சில வேளை அநீதம் செய்வார்கள் என்று சொன்னார்கள். எப்பொழுது இந்த ஆயத்து இறக்கப்பட்டதோ அதற்கு பின்னால் தான் சஹாபாக்கள் எல்லாம் நபியிடத்தில் பெண்களின் உரிமையை குறித்து அவர்களிடத்தில் எப்படி நீதமாக நடப்பது என்பதை குறித்து அதிகமாக கேட்டார்கள், பயந்தார்கள் ஒரு திருமணத்துக்கு மேல் செய்து கொள்வதற்கு. காரணம், ஃபஇன் ஹிஃப்தும் அல்லா தஅதிலு ஃபவாஹிதத்தன், நீங்கள் பயந்தால் ஒன்றுக்கு மேல் திருமணம் செய்து அவர்கள் மத்தியில் நீதம் செலுத்த முடியாது என்று பயந்தால் ஒரே ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று இறைவன் கூறினான். இந்த ஆயத்து இறக்கப்பட்ட நோக்கமே பெண்ணின் உரிமையை காப்பாற்றுவதற்கு தான். எப்படி அது பெண்ணின் உரிமையை மீறுவதாக ஆகும்? ஒரு பெண் தன்னுடைய அனுமதியோடு ஒரு அவள் இரண்டாம் தாரமாகவோ மூன்றாம் தாரமாகவோ திருமணம் செய்து கொண்டாலும் அது அவள் அனுமதிக்கப்பட்டதுதான். அவளோட அனுமதி தான் திருமணம் செய்தாரே தவிர இது கட்டாய திருமணமாக ஆகாது. காரணம், இஸ்லாம் ஒருபோதும் கட்டாய திருமணத்தை ஆதரிப்பதில்லை. நபிகள் நாயகம் சொன்னார்கள், லா துன்கஹுல் ஐம் ஹத்தா துஸ்தஅமர் வலா துன்கஹுல் பிக்ர் ஹத்தா துஸ் ஹத்தா துஸ்தாதன், எந்த பெண்ணும் அனுமதி பெறாமல் அவளை திருமணம் செய்ய வேண்டாம் என்றார்கள். ஒரு முறை பரீரா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பெண் தன் கணவரை விட்டு பிரிந்து வாழுகின்ற போது நாயகம் சொன்னார்கள், பிரிந்து விட்டார்கள். அப்பொழுது நாயகம் சொன்னார்கள், லவ் ராஜாத்திஹி, அந்த அந்த அவர் அவரோட சேர்ந்து வாழலாமேமான்னு சொன்னப்ப அந்த பெண் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ் தஅமுருனி, எனக்கு கட்டளையா இடுகின்றீர்கள் என்ற போது நாயகம் சொன்னார்கள், இன்னமா அன அஷ்பர், நான் சிபாரிசு தான் செய்கின்றேன், உங்கள் உரிமை என்றார்கள் நாயகம். அந்த பெண் திருமணம் அந்த மீண்டும் அவரை திருமணம் செய்து கொள்ளவில்லை. ஆக இஸ்லாம் பெண்களுக்கு உரிமையை வழங்குகின்றது திருமண விஷயத்தில். சில மேதாவிகள் இப்படி அனுமதிக்கின்ற பாலிகாமி எனப்படும் பலதார மணத்தை ஏன் இது வந்து சமத்துவம் இல்லாத பெண் பாலிய சமத்துவத்திற்கு மாற்றமானது. பெண்களுக்கும் இதே போன்று பாலியான்றையை அனுமதிக்க வேண்டும், பெண்களும் நான்கு திருமணம் செய்து கொள்ள அனுமதிக்க வேண்டும் என்கின்றார்கள். நான் சொல்கின்றேன், இந்த கலாச்சாரம் இப்போ நேபாள், டிபெட் போன்ற நாடுகளில் எல்லாம் இருக்கின்றது. ஒரு சகோதர நான்கு ஐந்து சகோதரர்கள் ஒரே பெண்ணை திருமணம் செய்து கொள்வார்கள், தங்களுடைய குடும்ப சொத்து போய்விடக் கூடாது கூடாது என்பதற்காக. அது மிகப்பெரிய சமுதாய கேடு. அந்த குழந்தை எத்தனை இனிஷியல் போடணும்னு கேட்கிறேன் நான். அப்ப அதனால வர பிரச்சனைகளை இன்றைய இளைய சமுதாயம் நேபாளில் இருக்கவங்க எதிர்த்துட்டு இருக்காங்க. பாப்புலேஷன் டிக்ரீஸ், தொகை குறைகிறது. அந்த தொகை குறையும் போது என்ன ஆகுது? வயதானவர்கள் அதிகமாக இருப்பதால் இளைஞர்கள் கிடைப்பதில்லை வேலைக்கு என்கின்றார்கள். அடுத்தபடியாக இவர்கள் வைக்கின்ற குற்றச்சாட்டிலே சற்று ஏற்புடையதாக இருப்பது it is harmful to the family structure என்கின்றார்கள். இது குடும்ப அமைப்பிற்கு கொஞ்சம் களங்கம் விளைவிக்கும். எப்படி என்றால் மனைவிமார்களுக்கு மத்தியில் பொறாமை, போட்டி, சண்டையை உண்டாக்கும், அல்லது அவர்களுடைய பிள்ளைகளுக்கு மத்தியில் சண்டையை உருவாக்கும் என்கின்றார்கள். இது போல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கையில் நடந்ததை போல. இது காரூல யூசுஃபு அஹூஹு அஹப்பு இலா அபீனா மின்னா வ நஹ்னு உஸ்பா. நம்ம இத்தனை பேர் இருக்கும் போது நம்மளுடைய தந்தை அந்த தாய் வழியில் பிறந்த யூசுஃபையும் அவருடைய சகோதரி மட்டும் நேசிக்கிறார்களே என்று கூறியதை போல. அப்ப இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வாக இறைவன் ஒரே வரியில் நிபந்தனையிட்டு கூறிவிட்டான், இன் ஹிஃப்தும் அல்லா தஅதிலு ஃபவாஹிதத்தன். நீங்கள் பயந்தால் ஒன்றுக்கு மேல் திருமணம் செய்து நீதம் செலுத்த முடியாது பிள்ளைகளுக்கும் மனைவிகளுக்கும் மத்தியில் என்று பயந்தால் உங்களுக்கு அது கூடாது, ஃபவாஹிதத்தன், ஒரே ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்றான். பயந்தால் என்று மட்டும் இறைவன் கூறவில்லை, சற்று அதை வலியுறுத்தியும் கூறினான், உங்களால் முடியாது என்று கூறினான். லன் தஸ்ததீஉ அன் தஅதிலு பைனன் நிசாஇ வலவ் ஹரஸ்தும். நீங்கள் நேசித்தாலும் உங்களால் உங்கள் பெண்களுக்கு மத்தியில் நீதம் செலுத்த முடியாது. இதை குறித்து ஏராளமான எச்சரிக்கைகள் இஸ்லாத்தில் வந்துள்ளது. பெண்களுக்கு மத்தியில், மனைவிமார்களுக்கு மத்தியில் நீதம் செலுத்துவது குறித்து நாயகம் சொன்னார்கள், மன்கான லஹு இம்ராத்தான், யாருக்கு இரண்டு பெண் மனைவிகள் இருந்து அவர்களுக்கு மத்தியில் நீதம் செலுத்தவில்லையோ அவன் மறுமையில் வஅஹது ஷிக்கைஹி மாயிலும், ஒரு பக்கம் இறங்கியவனாக வாதம் அடித்தவனைப் போல் வருவான் என்றார்கள். தன் இறுதி மூச்சிலும் நாயகம் செய்த உபதேசம் வாஹிருமா வசாபிஹிர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலாசுன், மூணு விஷயங்களை செஞ்சாங்க. அதுல ஒண்ணு இத்தகூஃபில் இத்தகில்லாஹ ஃபின் நிசா, உங்கள் மனைவிமார்கள் விஷயத்தில் அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள். இன்னஹுன்ன அவானும் ஃபி ஐதிக்கும், அவர்கள் உங்கள் கரத்தில் ஒப்படைக்கப்பட்டவர்கள், நீதியாக நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இவ்வளவு எச்சரிக்கைகளுக்கு மத்தியிலும் ஏன் இஸ்லாம் இதை அனுமதித்தது என்றால் சில கட்டாய அத்தியாவசிய தேவைகளுக்காக, காரணத்திற்காக இஸ்லாம் அனுமதித்தது. இந்த உலகில் பெண்களுடைய ஆஹ் பிறப்பும் அவருடைய தொகையும் அதிகமாக இருக்கிறது என்று எல்லாரும் ஒப்புக்கொள்கின்றார்கள். அதை குறித்து சமீபத்தில் கூட ஒரு ஆங்கில தொலைக்காட்சியில் ஒரு டிபேட் நடந்தது. அப்போ வந்து ஒரு அம்மா ஆவேசமா சொல்லுது, நாங்கெல்லாம் அதிகமா வாழ்றது உண்மைதான், ஏன்னா நாங்க வந்து மன உறுதியோட இருக்கோம், மன மகிழ்ச்சியா இருக்கோம் அப்படின்னு சொல்லி பஜாரி மாதிரி கத்தா, மன உறுதியோட அமைதியா இருக்கும் நாங்க, அதனாலதான் பெண்கள் அதிகமா வாழ்றாங்க, நீங்க சொல்லுங்க ஏன் ஆண்கள் டக்குன்னு செத்து போறாங்க, டக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம்னு. அவர் அந்த இல்ஜாமி ஜவாப் மாதிரி டக்குன்னு ஒன்று சொன்னாரு. அந்த அம்மா அதுக்கப்புறம் பேசவே இல்லை, உன்ன மாதிரி பொம்பளை கல்யாணம் பண்றதுனாலதாம்மா அப்படின்னாரு அவரு.
அப்ப பெண்கள் அதிகமாக இருப்பதை எல்லாரும் ஒப்புக்கொள்கின்றார்கள். அதை பெண்கள் அதிகமாக இருப்பதனால் ஒரு ஆண் இரண்டு மூன்று திருமணம் செய்து கொள்வது பெண்களின் வாழ்விற்காக வழிவகுக்கின்றது. அதே போல் விதவை திரு விதவைகளுக்கான மறுவாழ்வு அளிக்கின்றது. அதே போல் இந்த சமுதாயத்தில் விபச்சாரம் எனும் பெரும் கொடுமையை தடுக்கின்றது. அதே போல் ஒரு பெண்ணுக்கு குழந்தை பெற்றெடுக்கும் பாய் பாக்கியம் இல்லாத பொழுது அந்த பெண் முதல் கணவர் கணவரால் தலாக் விடப்பட்டு தன் வாழ்க்கை இழப்பதை விட இரண்டாவது திருமணம் செய்து அந்த கணவர் இரண்டாவது திருமணம் செய்து குழந்தைக்காக இரண்டாவது திருமணம் செய்து கொள்வது எவ்வளவோ மேல். இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் திருமணம் என்பது வெறும் உடல் ரீதியான தேவைக்கானது மட்டும் என்று எண்ணுபவர்கள் வைப்பது. ஆனால் இஸ்லாம் அவ்வாறு கூறவில்லை. இஸ்லாம் எவ்வாறு வலியுறுத்துகிறது என்றால், திருமணம் என்பது மனிதனுக்கு பல்வேறு கோணத்தில் உதவி செய்கின்றது, அவனுடைய ஆன்மீக பலத்தை கூட்டுகின்றது. அதனால்தான் நாயகம் சொன்னார்கள், யார் திருமணம் செய்து கொண்டார்களோ ஃபகதிஸ்தக்மல நிஸ்பல் ஈமான், அவர் தன்னுடைய ஈமானில் பாதியை பரிபூர்ணமாக்கி விட்டார் என்றார்கள். இந்த திருமணம் ஒரு மனிதனுக்கு ஆதரவையும் அன்பையும் தருகின்றது, அவனுக்கு அரவணைப்பை தருகின்றது. வஜஅல பைனக்கும் மவத்தத்தம் வரஹ்மா, கணவர் மனைவிக்கு மத்தியில் இறைவன் அன்பையும் பிரியத்தையும் இரக்கத்தையும் ஏற்படுத்துகின்றான் என்று கூறுகின்றார்கள். இந்த இது நபிகள் நாயகம் சொன்னார்கள், வலம் தரலில் முத்தஹாபைன் மிஸ்லன் நிகா, இரண்டு பேருக்கு மத்தியில் பிரியத்தை அதிகப்படுத்தும் ஒரு விஷயத்தில் நிக்காவை போன்று வேறு எதையும் பார்க்க முடியாது என்றார்கள் நாயகம். இப்படி ஒரு பெண் ஒரு மனிதனின் எல்லா விஷயத்திற்கும் துணையாக நிற்கிறாள். இதற்கு ஆகச் சிறந்த எடுத்துக்காட்டு இன்றைய பெண்ணியம் படிப்பதற்கும் பாடமாக எடுத்துக்கொள்வதற்கும் தகுந்த வரலாற்று நாயகி ஹதீஜா அம்மையாரின் வாழ்க்கை. எல்லா சூழ்நிலையும் நபிகளாருடன் நின்றார்கள் அந்த பெண்மணி. எல்லா இந்த உலகமே எதிர்த்த போது நபிகளாருடன் நின்ற அந்த பெண்மணி. இன்று இந்த திருமணம் திருமணம் ஒழுக்கம் திருமண ஒழுக்கம் என்பது பெண்ணிய பெண்ணிய அடிமையை பெண்ணிய அடிமையை உணர்த்துகின்ற கலாச்சார குறியீடுகள் என்று கூறுகின்ற இந்த சமுதாயம், இந்த திருமணமே அவசியமில்லை என்று கூறுகின்ற இந்த சமுதாயம் உயரிய ஒழுக்கமுடைய இஸ்லா இஸ்லாமியுடைய திருமண கொள்கைகளையும் இன்னும் நபிகளாருடைய திருமணத்தையும் குறை சொல்வது ஏற்புடையதல்ல. காரணம், நபிகளா எத்தனையோ மேடைகள் நாம் விட்டு நபிகளாருடைய திருமணங்களை குறித்து கூறினாலும் கூட, அவர்கள் திருமணம் செய்ததனுடைய காரணங்களை குறி கூறினாலும் கூட இவர்களுடைய கூச்சல் நிற்பதில்லை. நபிகளார் தன்னுடைய ஐம்பது வருடம் வரை, ஹதீஜா அம்மையாரின் மரணத்திற்கு பின்னால் தன்னுடைய ஐம்பது வருடம் வரை திருமணம் செய்து கொள்ளவில்லை. அதற்கு பின்னால் தான் செய்து கொண்டார்கள். அதுவும் பல காரணங்களுக்காக, பல அரசியல் பின்னணிகளுக்காக நபிகள் நாயகம் திருமணம் செய்து கொண்டார்கள். இதை குறித்து பல்வேறு இடங்களில் நாம் பேசுகின்றோம். இருந்தாலும் இவர்களுடைய அறைகூவல் நிற்காததற்கான காரணம் இஸ்லாத்தின் மீது கொண்ட காழ்ப்புணர்வு தான். நாம் கூறுவதை விட மற்ற நபிகளாரின் வரலாற்றை படித்த மற்ற அறிஞர்களும் கூட நியாயமாக சிந்தித்து கூறுகின்றார்கள். இங்கிலாந்தின் புகழ்பெற்ற சிந்தனையாளர் தாமஸ் கார்லைல் தன்னுடைய சொற்பொழிவில் இவ்வாறு கூறினால், நபிகள் நாயகம் இவர்கள் அத்துமீறி குறை சொல்வதைப் போல நபிகள் நாயகம் ஒன்றும் சிற்றின்ப ஆசை கொண்டவர் அல்ல. அவர் எல்லாவற்றிலும் எளிமையே நேசித்தார். எளிமையான உடை, எளிமையான இருப்பிடம், எளிமையான உணவு, எல்லாவற்றிலும் எளிமையை தேர்ந்தெடுத்தவர். அவர் ஒரு துறவியை போல் வாழ்ந்தவர்.
பல மாதங்கள் பசியோடு வாழ்ந்தவர், அவருடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது என்று கூறுகின்றார்கள். இந்த கயவர்கள் எல்லாம் இஸ்லாத்தை இந்த அற்பத்தனமான குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசி அழிப்பதற்காக பார்க்கின்றார்கள். ஆனால் இறைவன் ஒருபோதும் அதை செய்துவிட அதற்கு துணை புரிய மாட்டான். யுரீதுன யுத்ஃபிஊன நூரல்லாஹி பி அஃப்வாஹிம், இவர்கள் தன் வாயினால் இறைவனின் ஒளியை ஊதி அணைத்து விடலாம் என்று எண்ணுகின்றார்கள். வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன். என்றாலும் இறைவன் தன்னுடைய மார்க்கத்தை தன்னுடைய தன்னுடைய மார்க்கத்தை பரிபூர்ணாக்குவான் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சகோதரர் பிலால் மிக சிறப்பாக அவருடைய தலைப்பிலான செய்திகளை சொன்னாரு. நான் உங்களுக்கு இந்த இடத்துல யாரும் இப்படி ஒரு கேட்கும்போது பலதார மணம்ங்கிறது தப்பு அப்படின்னு கேட்க மாட்டான். முதல்ல என்ன செய்யும், முகமது நபி பல பெண்களை திருமணம் செய்தார் அப்படின்னு கேட்பான். அது இஸ்லாத்துல முஸ்லிம்களுக்கு பலதார மணம்ங்கிறது அனுமதி இருக்கு அப்படின்னு கேட்டான். நம்ம வந்து ஒரு பதில் அவன அவனுடைய அவனுடைய கேள்வியை தடுத்து நிறுத்துறதுக்கு நம்ம பதில் என்னன்னா, பலதார மணம் பல பெண்களை திருமணம் செய்வது ஒழுக்க கேடு என்றால் இந்த நாட்டில் இந்துக்கள் வணங்குகிற அத்தனை கடவுள்களும் ஒழுக்க கேடானவர்களே. எந்த சாமிக்கும் ஒரு கட ஒரு பொண்ணோட இல்லை. முருகனுக்கு முருகன் மாநாடு நடத்துவாங்கல்ல, இல்லையா? முருகன் மாநாடு, முருகனுக்கு எத்தனை கடவுள், சிவனுக்கு அப்படின்னு கடவுள் எல்லாம் இருப்பாங்க. ஒரு கடவுளுக்கு கூட நாம யாரையும் குறை சொல்ல வேண்டியதில்லை. நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா பேசணும். பல பெண்களை திருமணம் செய்து கொள்வது ஒழுக்க கேடு என்றால் இந்த நாட்டில் பெரும்பான்மையான பல கோடி மக்கள் வணங்குகிற இந்துக்களின் கடவுள்களும் ஒழுக்கம் கெட்டவர்களேன்னு சொல்ல வேண்டியது வரும் அப்படின்னு நிறுத்தணும்னு வைங்களேன். இந்த போர்ஸை குறைக்குமா இல்லையா? அடுத்தது, இந்த நாட்டிலே வரலாற்றில் மிகச் சிறப்பாக மதிக்கப்படக்கூடிய பல பெரும் மனிதர்களை நீங்கள் அவமதிக்க வேண்டியது வரும். ராமன் ஒரு மன ஒரு ஒரு பொண்ணோட வாழ்ந்தாமா. ராமனோட அத்தா திருதராஷ்டிரன் ஒருத்தர் இருந்தாங்க. முன்னூத்தி அறுபத்தஞ்சு மனைவிமார்களை திருமணம் செய்தார்கள். வால்மீகி ராமாயணம் என்ன சொல்லுது? முன்னூத்தி அறுபத்தஞ்சு மனை. இந்த மாதிரி சில விஷயங்களை எடுத்து ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லிடும் போது நம்முடைய உரை என்ன செய்ய முடியும்? சேஃப் ஆக்கிக்க முடியும். நம்ம ஒரு சேஃபான தளத்துக்கு வந்துருவோம். வந்த பிறகு என்ன செய்ய வேணும் விளக்கி சொல்லணும். நான் இப்ப நம்ம நம்முடைய அருமையான மாணவர்களை சொல்ல படிக்கணும்ல, படிக்கும்போது அவ்வப்போது நடக்கிற நிகழ்ச்சிகள் நம் மார்க்கம் சொன்னதை நியாயப்படுத்துவதற்கான பல நிகழ்ச்சிகள் நடக்கும். அதை நம்ம படிக்கலாம், அதை நோட் பண்ணி வச்சுக்கணும். அதெல்லாம் இதுக்கு நமக்கு உதவும். இந்த மாதிரி சமயத்துல நமக்கு உதவும். உதாரணத்துக்கு சொல்றேன், நான் இன்னைக்கு ஆனந்த விகடன்ல ஒரு செய்தி படிச்சேன். ஒருத்தன் என்ன பண்றான், அம்மாவுக்கும் பொண்டாட்டிக்கும் சண்டை வருது. அம்மாவுக்கும் பொண்டாட்டிக்கும் சண்டை. அவன் அம்மா மேல ரொம்ப பிரியமுள்ளவன் தான். ஆனா அம்மாவுக்கும் பொண்டாட்டிக்கும் சண்டை வந்த இடத்துல யாரை சமாதானப்படுத்த முடியல, யாரும் முடியாது. மனைவியை சமாதானப்படுத்த முடியல. உடனே என்ன செய்யறான், அம்மாவை கொண்டு போய் ஒரு பத்து நாள் ஆஹ் முதியோர் இல்லத்துல விடலாம்னு நினைச்சு முதியோர் இல்லத்துல கொண்டு போய் விட்டார். முதியோர் இல்லத்துக்கு போன உடனே அந்த அம்மாவுக்கு மனசு மாறுது. நம்ம நம்ம மருமக கூட சண்டை போட்டிருந்தா நம்ம பையனுக்கு தான் கஷ்டம் அப்படின்னு மனசு மாறி அந்த அம்மா உடனே என்ன சொல்லுது, போன் பண்ணுங்க, என் மகனை போன் பண்ணுங்க, நான் வீட்டுக்கு போய் நான் சரியா இருந்துக்கிறேன்னு சொல்லுது. இப்ப இந்த முதியோர் இல்லத்துக்காரங்க என்ன பண்றாங்க, இந்த அம்மா உடனே போயிருச்சுன்னா என்ன ஆயிரும், அவர் கெட்டின அட்வான்ஸ் போயிடுமா இல்லையா? அதனால அந்த அம்மாவை பேச விடாம அடிச்சு முடக்கி வைக்கிறாங்க. அந்த அம்மா தப்பிச்சு வெளியே வந்து சுவரேறி குதிச்சு உடம்பெல்லாம் காயமாயி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி போன் வருது. போன் வந்த பிறகு அவர் போய் பார்த்து நான் இப்படி ஆகும்னு நினைக்கலையே அப்படின்னு அழுதாருன்னு ஆனந்த விடல ஒரு செய்தி. இந்த செய்தி நமக்கு பயன்படுமா இல்லையா? பயன்படுமா இல்லையா? இன்னைக்கு நமக்கு ஒரு ஒரு இஸ்லாமிய மார்க்க கருத்தை பிரச்சாரம் செய்பவராக நமக்கு இது பயன்படும். இது மாதிரி பல விஷயங்களை நாம படிக்கும் போது இந்த மாதிரி கருத்துக்கள் எது நம்மை தீனை நாம நிலைப்படுத்துறதுக்கு உதவுமோ அந்த கருத்துக்களை என்ன செய்யணும், எழுதி வச்சுக்கணும், நோட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி சந்தர்ப்பத்துல சொல்லும் போது அது அதிக பயனுள்ளதாக இருக்கும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இப்ப அதுல கவனமா இருக்கணும். இப்ப ரெண்டாவது.